சென்று எதுக்காக கொண்டு செல்றீங்க? லிதாக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ், பிறருடைய சொத்தை நீங்க பறிச்சு தின்பதற்காக நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் தப்பான முறையில் சாப்பிட்றாதீங்க. அதுதானே கேஸ்லாம் கொண்டு போறான். ரெண்டு பேரும் எனக்கு தான் உனக்கு தான் கொண்டு போனா கண்டிப்பா அது ஒருத்தனுக்குள்ளா தானே இருக்கும், ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்குமா? இது என்னுடையதான் உன்னுடையதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா இன்னொருத்தன் வந்து அடுத்த சொத்துக்கு ஆசைப்படுறான்னு அர்த்தம். அது யாருங்கிற அல்லாஹ்வுக்கு தெரியும், நீதிபதி கூட தெரியாது, ரசூலுல்லாஹ் கூட தெரியாம போயிடும். ஆனா என்ன இருக்குது, ரெண்டு பேரும் இது என்னுடையதுன்னு சண்டை போட்டா கண்டிப்பா ஒருத்தன் வந்து அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறான், அவன் எவங்கிறது தெரியல, இது யார்ட்டையும் இருக்க வேணாம். சொத்து கேஸ்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொருத்தன் சொத்துக்கு ஒருத்தன் ஆசைப்படுறான், தன்னுடைய சொத்தை காப்பாற்ற ஒருத்தன் பாடுபடுறான், இதான் மேட்ரு. அப்ப இந்த கேசுகள் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு நல்லவனாயிட்டா சிவில் கேஸ் பூரா வாபஸ் ஆகி போயிடும். அவ்வளவு நல்லவனா போயிட்டான்னு வைங்க, வேணாப்பா ஓய்தாப்பா, எதுக்கு வம்பு தான் நீ வச்சுக்க, ஓய்தான் நீ வச்சுக்க, ஓய்தான் நீ வச்சுக்க, இப்படி எல்லாம் செஞ்சுட்டான்னு சொன்னா நீதிமன்றம் ஃப்ரீயாயிருமா இல்லையா? இந்த கேஸ் இந்த மாதிரி அடுத்தவன் சொத்தை திங்கிறதுக்காக தான் நீதிமன்றங்களுடைய பணம், நம்முடைய வரிப்பணம் எல்லாம் வீணாகிறது. எதுக்குன்னா பிறர் சொத்து தன்னுடைய எதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான், இன்னொருத்தன் அதை காப்பாத்திக்கிறதுக்கு போராடுறான். இதான் பஞ்சாயத்து. அப்ப இது கூடாது. இது Quran ல எல்லாம் கண்டிக்கிறான், இந்த மாதிரி கோர்ட்டு கொண்டு போயிடாதீங்க, பிறர் சொத்தை சாப்பிடுவதற்காக நீதிமன்றங்களுக்கு போவாதீர்கள். அப்ப எந்தெந்த முஸ்லிம் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கானோ இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கணும்? நம்ம சொத்தை காப்பாத்துறதுக்கு வழக்கு போட்டோமா, அடுத்தவன் சொத்தை நம்முடைய ஆக்குவதற்கு வழக்கு போட்டோமா? ஒவ்வொரு முஸ்லீம் நினைக்க இந்த புனித ரமலான்ல அவன் வந்து அல்லாஹ்வுக்கு பயந்து இரையச்சம் உடையவனா இருப்பானே ஆனால் அவன் இப்ப நினைச்சு பார்க்க என்ன செய்யணும், இந்த கேஸ் போட்டிருக்கிறோமே அவன் தானே, நம்ம தட்டி பறிக்க தானே இந்த கேஸை போட்டிருக்கிறோம், நாளைக்கு வாபஸ் வாங்கிட்டு வா, முடிஞ்சு போச்சு கதை. எதுக்கு அதை போய் தட்டி பறிக்க நீ நீதிமன்றத்துக்கு போற? நீதிமன்றம் போறது தப்புன்னு நல்லா சொல்றான், அடுத்தவன் சொத்தை ஒண்ணு சொத்தை ஆக்குறதுக்காக வேண்டி கோர்ட்டுக்கு போயிடாதே அப்படின்னு அல்லாஹ் வந்து இரண்டாவது சூறாவுல 182வது வசனத்தில் கடுமையாக ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறான். இப்ப ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் என்ன செய்யணும், அண்ணன் பாகப்பிரிவினை பங்காளி சண்டையெல்லாம் வருது பாருங்களேன். எல்லாத்துலயும் நீதிபதிக்கு தெரியறதை விட யாருக்கு தெரியும்? சம்பந்தப்பட்டவனு தான் தெரியும். இது எனக்கா உனக்கா நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டா நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும் யாருடையது. அதுல சந்தேகம் இருக்கா? என்னுடையது இல்லைன்னு எனக்கு தெரியும், உன்னுடையதான் உனக்கு தெரியும். ஆனா வெளியில ஒத்துக்கிற மாட்டேங்கிறோம். நேற்று என்ன, எந்த சொத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்கிறார்களோ கண்டிப்பாக சண்டை போட்டுக்கிற ரெண்டு பேருக்கும் தெரியும் இது என்னுடையது அல்ல, இது இவனுடையதுதான். ரெண்டு பேரும் அதை தெளிவாக விளங்கி வச்சிருப்பார்கள். அப்ப ஏன் போட்டு வீம்புக்கு போறீங்க? ஒரு மூமின் இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தெளிவாக செய்யறான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு ஆடு நிக்குது, ஆடு தானே பால் கறந்து குடிப்பாங்க, ஒட்டை கண்டை வச்சுக்கிறோமே, மாடுன்னு கூட வச்சுக்கிறோமே. மாட்டு தெருவில் போயிட்டு இருக்கு, நல்லா மடி கணத்து பால் கறந்து சுரந்து நிக்குது, பிடிச்சி கட்டி போட்டு பால் கறந்து குடிக்கலாமா? அவன் வீட்டு மாடு தானே, நம்முடைய இது இல்லையே. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா யஹ்லிபன்ன அஹதுன் மாஷியத்தை முறையின் பிகைரி இதுனிகி. எந்த ஒரு மனிதனும், எதுக்கு இந்த மாட்டை சொல்றாங்கன்னு கேட்டா, இதுலயாவது ஒரு கிரவுண்ட் இருக்கு. என்ன கிரவுண்ட் இருக்குது?
தெருவில் நிக்குது, நம்ம புட்டியா வச்சிருக்கிறாங்க, அவன் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கான், தெருவுல விட்டுருக்கான், தெருவில் விட்டு அதை யாரும் எடுத்துக்கலாம் தானே அப்படி நினைத்து கொண்டு தெருவில் போற ஆட்டு மாடெல்லாம் பாலை கறந்து குடிச்சிருவாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய யாருமே இன்னொருத்தனுடைய மாட்டுல ஆட்டுல கால்நடைகள்ல பால் கறந்து அவனுடைய பர்மிஷன் இல்லாம பால் கறந்து குடிச்சிடாதீங்க. சின்ன ஒரு அற்பமான விஷயம். இந்த பால் கறந்து குடிக்கிற லட்ச ரூபாயா? பால் கறந்து ஒரு லிட்டர் பால் 20 ரூபாங்க, 6 லிட்டர் கறக்குமா, 1/4 லிட்டர் கறக்குமா? 5 ரூபா இந்த காலத்துல. ஒரு டீ குடிக்கிற காசு, 2 டீ குடிக்கிற காசு தான். இதை செய்யாதேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் லட்சக்கணக்கான சொத்துக்களை அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறான். ஒரு சின்ன ஒரு பொருளுக்கே செய்யக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறது. புகாரியில 2435வது Hadhees ஆக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த முடிவுக்கு வரணும், அடுத்தவனது எனக்கு வேணாம். வேற வேற வியாபாரத்துல நீங்க நிறையெல்லாம் காட்டுற ரெண்டாவது விஷயம். முதல் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னது? பிறருடைய என்னுடைய எனக்கு வந்தா போதும், அடுத்தவன் சொத்து யாருடைய எதுவும் எனக்கு தேவையில்லை. சரி, அப்படி ஆசைப்பட்டா என்ன வாகும், அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மன் கானத்துலஹு மதுலமத்துல் அஹீஹி மின் இர்லிஹி அவ் ஷைஇன். ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இன்னொரு மனிதனிடமிருந்து அவனுடைய மானத்திற்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் அல்லது அவனுடைய பொருளுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால், என்னுடைய மானத்தின் மீது ஒருத்தன் அவதூறா அவனு சொல்லிவிட்டான், நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அல்ல என்னுடைய சொத்தின் மீது ஒருத்தன் உரிமை கொண்டாடி இருக்கிறான், நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அப்ப என்னுடைய மானத்தின் மீதோ என்னுடைய சொத்தின் மீதோ ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குமேயானால் ஃபல்யதஹல்லல்ஹு மின்ஹு, சம்பந்தப்பட்டவனை போய் பார்த்து அவனிடத்துல அதை ஹலாலாக ஆக்கி கொள்ளுங்கள். இந்தப்ப உங்க அவன்கிட்ட வாங்கின திண்டு விட்டேன், இன்னைக்கு என் வசதி இல்லை, நான் மன்னிச்சிக்க, அல்லாவுக்கா ஹலாலாக்கி விட்டுன்னு கேட்டுக்கணும். கொடுக்க சக்தி இருந்தா கொடுத்துருங்க. ஒரு ஆள்கிட்ட வாங்குனீங்க, 1000 ரூபாய் தந்து வச்சார் அமானிதமா, திண்டு முடிச்சிட்டீங்க, ஆனா இன்னைக்கு கொடுக்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, இனிமே செய்யாம இருக்கிறது ஒரு கதை வேற. ஏற்கனவே செஞ்சதுக்கு ரசூலுல்லாஹ் பரிகாரம் சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம வந்து இதுக்கு முந்தி நடந்திருப்போம்ல, இதுக்கு முந்தி அடுத்த ஆள்கிட்ட சொத்தை எடுத்திருப்போமா இல்லையா? அந்த எடுத்ததை வந்து கொடுக்க வழி இருந்தா கொடுத்துட இயலும், கொடுத்து விட்டுருங்க. கொடுக்க வழி இல்லாத அளவுக்கு நம்ம திண்டு முடிச்சிருப்போம், நம்மளை விட்டு போயிருக்கும், நம்ம அடுத்தவன் சொத்தை வாங்கி வேற ஆளுக்கு வித்திருப்போம், அவன்ட்டு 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 அது போயிருக்கும். இப்ப நம்மள்ட்ட திருப்பி கொடுக்க இயலாது, காசும் இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்றது? அவனை போய் பார்த்து, நீங்க 1000 ரூபாய் கொடுத்த நெசந்தாங்க, இல்லைன்னு சும்மா சொல்லிவிட்டேன், இப்ப நான் மறுமைக்கு பயப்படுறேன், நீங்க எனக்கா அல்லாவுக்கா என்னை மன்னிச்சிருங்க, மறுமையில கேஸ் கொண்டு வந்துடாதீங்க, அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சா நான் எப்படி திருப்பி தந்துடுறேன், இல்லைன்னு நீங்க அல்லாவுக்கா என்னை மன்னிச்சுக்கிறீங்க நீங்க சொல்லிருக்கணுமா. ஃபல்யதஹல்லல்ஹு மின்ஹு, சம்பந்தப்பட்டவனை அல் யௌம, இன்னைக்கே போய் அல் யௌமாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்கு என்ன சொல்றாங்க, இது லேட் பண்ணக்கூடாதான், இன்னைக்கு கேட்கும் போது அந்த தோணுமா, அடுத்த நாள் மாறிடுவோமா. அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, யார் இந்த மாதிரி அநீதி செஞ்சிருக்கீங்களோ இன்னைக்கே போய் எல்லாரும் கேட்டுருங்கிறாங்க. அதையே நானும் இப்ப உங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன், இன்னைக்கே போய் என்ன செஞ்சிருங்க, இதை லேட் பண்ணிடாம சைத்தான் வந்து கெடுத்துறதுக்கு முன்னாடி இன்றைக்கே அதுல இருந்து என்ன செஞ்சுக்கிறீங்க, இன்றைக்குன்னா எப்ப இதை படிக்கிறீங்களோ அன்னைக்கு. நீங்க இன்னைக்கு இந்த டேட்டா மிஸ் பண்ணி சொல்லக்கூடாது, நாளைக்கு இந்த Hadhees ஐ படிச்சா இன்னைக்கு நீ நாளைக்கு செஞ்சுட்டு போ, அடுத்த மாசம் இந்த Hadhees ஐ பார்க்கணும் செஞ்சுட்டு போ, அன்னைக்கே செஞ்சுட்டு போ. என்றைக்கு இந்த News நமக்கு கிடைக்கிறதோ அன்னைக்கே அதை செஞ்சு விடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆனா எதுக்கு சொல்றாங்க? கபல அல்லாயக்கூன தீனாரும் ஒலா திருகமுன், தங்க காசோ வெள்ளி காசோ இல்லாத ஒரு நாள் இருக்குல்ல, அது வர்றதுக்கு முன்னாடி. இங்கேதான் தங்க காசு வெள்ளி காசுலாம் வேலை செய்யும்பா. இதெல்லாம் செலவாணி ஆகாத ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகத்துல எழுப்பி அல்லாஹ் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி யாரிடமிருந்து நீ வந்து அநியாயம் செஞ்சிருக்கிறாயோ, அது காசு சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, மானம் சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, உடனே அவன்கிட்ட வந்து ஹலால் வாங்கிக்க. இல்லைன்னா என்னவாக, இன்கானலகு அமலுன் சாலிஹுன், அநியாயம் செஞ்சிருக்கிறானே அவன்கிட்ட நல்லறங்கள் ஏதாவது இருந்தால், அநியாயம் செஞ்சவன் தொழுதிருப்பான், அடுத்தவன் சொத்தை பறிச்சவன் நோன்பு வச்சிருப்பான், வேற எத்தனையோ நல்ல காரியங்கள் செஞ்சு லிஸ்ட்ல என்ன செய்வான், அவனுடைய அக்கௌண்ட்ல ஏறி இருக்கும். அப்ப யாருக்கு வந்து நல்ல காரியங்கள் ஏதாவது இருக்குமேயானால் உஹித மின்ஹு, அந்த நல்ல அமல் அவனிடமிருந்து எடுக்கப்படும். பி கத்ரி மதுலமத்திஹி, அவன் செஞ்ச அநியாயத்தின் அளவுக்கு. அளவு அவன் தான் தீர்மானிப்பான், எவ்வளவு இருப்பான்னு நமக்கு தெரிய முடியாது. 100 ரூபாய்க்கு என்ன எடுப்பான்னு நமக்கு தெரியாது, அளவை நமக்கு சொல்லி தரல, என்ன அளவு பெரிய அளவா எடுத்து நம்ம மிச்சாத போறோம். அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்வான், அவன் செஞ்ச அநியாயத்தின் அளவுக்கு இவ்வளவு அநியாயம் பண்ணிருக்க, இவன்ட்ட வந்து நீ 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திருக்கிற, 1 லட்சம் ரூபாய்க்கு உன்னுடைய இவ்வளவு அமலை நான் எடுக்கிறேன், நீ செஞ்சில இவ்வளவு நல்ல அமலை எடுத்து நான் அவன்கிட்ட கொடுக்க போறேன். நம்ம செஞ்ச அமல் அவனுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம செஞ்ச தொழுகை நமக்கு இல்லைன்னா, நம்ம செஞ்ச நோன்பு நமக்கு இல்லைன்னா, நம்ம செஞ்ச தான தர்மங்களுடைய நன்மை நமக்கு இல்லைன்னா ஒண்ணுமில்ல. அப்ப சொல்றாங்க புகித மின்ஹு பி கத்ரி மதுலமத்திஹி, அவனுடைய அநியாயத்தின் அளவுக்கு ஏற்றவாறு அது எடுக்கப்படும். இல்லம் தக்குன் லஹு ஹசனாத்துன், நல்லதே இல்லை, இவன் இந்த அநியாயத்தை பண்ணிவிட்டு ஒரு நன்மை செய்யாதவனா இருக்கிறான். இவ்வளவு அநியாயம் பண்ணி அடுத்த வச்சு தின்றுபிட்டு ஏதாவது தொழுகை நம்ம என்னமா இருக்க மாட்டான், உன்னையும் காணோம், எம்டியா இருக்கிறான். அப்ப என்ன செய்வான் அல்ல, அப்ப கேட்பான்ல, அப்ப என்ன செய்விய, சவால் விடுற மாதிரி. அப்பவும் செய்வேன். என்ன செய்வேன், இவன்ட்ட உள்ள தப்பை எடுத்து உன் தலையில வச்சிருவான். இவன் இருக்கிற தப்பை திருடி இருப்பானா, விபச்சாரம் பண்ணிருப்பானா, இந்த பாவத்தை நீ இப்ப சுமந்துக்க, அவன்கிட்ட மைனஸ் பண்ணி உன்கிட்ட விபச்சாரம் செய்யாத நீ வந்து அவன் செஞ்ச விபச்சாரத்துக்குரிய தண்டனை நீ அனுபவிக்கணும், அவன் செஞ்ச அநியாயத்துக்குரிய தண்டனை நீ இப்ப அனுபவின்னு சொல்லி நமக்கு ஏற்கனவே நரகம்னு கன்ஃபார்ம் ஆனா கூட இவனையும் சேர்த்து டபுள் ஆகி போயிடும், தண்டனையுடைய அளவு கூடி போயிடும், கடுமை கூடி போயிடும். பாவங்களுக்கு தக்கவாறு தண்டனைகள் வித்தியாசம் இருக்கு இல்லையா மறுமையில, அந்த மாதிரி ஆயிரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில 2449, 6534 ஆகிய எண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அடுத்தவன் சொத்துக்கு நம்ம வேணாம், அதுல கவனமா இருங்க. பிறர் பொருளுக்கு எந்த காலத்திலும் நீங்க ஆசைப்படவே செய்யாதீங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமான பஷருன், நானும் ஒரு மனிதன், உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான். இன்னஹு யத்தீனில் ஹஸ்மு, உங்கள் என்கிட்ட வந்து வழக்கு கொண்டு வர்றீங்க, இது என்னுடையதான் என்னுடையதான் ரெண்டு பேர் வர்றீங்கப்பா, வந்து என்ன செய்றீங்க, பல அல்ல பாலக்கும் ஐயக்கூன அபலகம் இம்பாலின், உங்கள சில பேர் சிலரை விட தெளிவா எடுத்து சொல்றீங்க, இது என்னுடையதுன்னு சண்டைக்கு வர்றீங்க. ஒருத்தனுக்கு பேச தெரியல, உண்மையில அவன் தான் சொத்துக்கு சொந்தக்காரனா இருப்பான், ஒருத்தன் சொந்தக்காரனா இருக்க மாட்டான், அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவான், அழகா எடுத்து சொல்லுவான், அழகா என்னுடையதான் என்பதற்கு ஆர்குமெண்ட்ல என்ன செய்வான், அவன் ஜெயிப்பான். அந்த மாதிரி இருந்தவன அகுசிபு அன்னகு சதக்க, இவன் தான் உண்மை சொல்றான் நான் நினைச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு பேர் வர்றீங்க.